உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் புத்தாண்டு அன்று காலையில் எழுந்தவுடன் இதை செய்யுங்கள், உங்கள் வறுமையும் கஷ்டமும் உங்களை விட்டு தலை தெறிக்க ஓடிவிடும். என்ன விஷயத்தை நம்ம புத்தாண்டு அன்னைக்கு செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
புத்தாண்டு அப்படின்னு சொன்னாலே ஒரு புது வருடம், நம்மளுடைய கஷ்டங்கள், வறுமைகள், நம்மளுடைய பிரச்சனைகள் இதெல்லாமே நீங்கி நமக்கு இனிமேலாவது நல்லது நடக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக ரொம்ப ஆசையோடு எல்லாருமே இந்த புத்தாண்டை வந்து வரவேற்கிறதுக்காக காத்துட்ருப்போம் இல்லைங்களா? போன வருடத்துல நமக்கு எத்தனையோ கஷ்டங்கள், நஷ்டங்கள் இதெல்லாமே வந்திருக்கணும். ஆனா இந்த புது வருடத்திலேயாவது இனிமேல் நமக்கு எல்லாமே நல்லதா நடந்துட்டா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கிட்டுமே இருக்கும். ஸோ நம்ம வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு நிலைத்து இருக்கிறதுக்கு, வறுமை நீங்கிறதுக்கு இந்த புத்தாண்டை நம்ம வரவேற்கக்கூடிய முறையும் ரொம்ப முக்கியம். அந்த புத்தாண்டு அன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் காலையில் எழுந்து பூஜை செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த பூஜை செய்கிறதுக்கு நீங்கள் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்கு பதிலாக முதல் நாளே பார்த்தீங்கன்னா வீட்டை நல்லா சுத்தம் பண்ணிட்டு பூஜை சாமான்கள் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சள் குங்கும பொட்டெல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில், சரிங்களா, புத்தாண்டு அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நீங்கள் எல்லாருமே குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா புது ட்ரெஸ் இருக்கவங்க புது ட்ரெஸ் வந்து போட்டுக்கலாம். இல்லை அப்படின்றவங்க நல்ல சுத்தமான ஒரு ஆடைகளை அந்த நேரத்தில் பூஜைக்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நீங்கள் காலையில் ஒரு 6 மணிக்கு முன்னாடியே இந்த பூஜையை வந்து வீட்டில் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. 6 மணிக்குள்ளே எல்லா பூஜையும் நிறைவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவும் சிறப்பு, சரிங்களா? இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தீபத்தில் நம்ம வந்து பசு நெய் ஊற்றி ஒரு தீபம் ஏற்றிக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு நம்ம நெய் வந்து பசும் நெய்யால் தீபம் ஏற்றுறது அப்படின்றது வீட்டுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால ஒரே ஒரு நெய்யாவது நெய் விளக்காக ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த நெய் ஊற்றுனதுக்கு அப்புறமா ஒரு 3 சின்ன கிண்ணங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு, மஞ்சள் பொடி, துவரம்பருப்பு இந்த 3 பொருளையுமே அதில் போட்டு நல்லா நிரப்பி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 1 ரூபாய் நாணயங்களையும் வச்சுடுங்க. இப்போ இந்த கிண்ணத்துல மேலே இருக்கக்கூடிய அதுக்கு மேலே அந்த துவரம்பருப்பு, மஞ்சள், அப்புறம் கல் உப்பு, இதுக்கு மேலே ஒவ்வொரு 1 ரூபாய் காயின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காயின் வந்து அந்த 3 கிண்ணத்து மேலேயும் வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக அந்த துவரம் பருப்பு இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் என்றைக்குமே வந்து தன தானியத்துக்கு ஒரு விதமான குறையும் வரக்கூடாது.
எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது நிலை நமக்கு வரக்கூடாது அப்படின்றதுனால துவரம்பருப்பை வைக்கிறோம். அதே மாதிரி மஞ்சள் பொடி பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்றது நடக்கும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த சுப நிகழ்ச்சிகள் நடைபெறதுல ஏதாவது ஒரு தடைகள் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான தடைகள்லாம் நீங்கிறதுக்கு வீட்டில் நல்ல செல்வ செழிப்பு சேர்றதுக்கு இது வந்து வைக்கணும். அதே மாதிரி அந்த கல் உப்பு அப்படின்றது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்தது. மகாலட்சுமியே நம்ம வீட்டில் எப்போவுமே நிறைஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணணும். அதுக்காக அது வைக்கணும். இப்போ இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே முத நாளே நீங்கள் வாங்கி வச்சுட்டு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து பயன்படுத்திக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதாவது அப்புறமா உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கலோ இல்லை ஏதாவது கேசரியோ, எந்த இனிப்பு நெய்வேத்தியமாக வைக்க முடியுதோ அந்த மாதிரி நெய்வேத்தியம் வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் வைத்ததுக்கு அப்புறமா தீப தூப ஆராதனைகள் எல்லாமே காட்டி நீங்கள் வந்து பூஜையை நிறைவு பண்ணிக்கணும். அந்த பூஜையில் வச்ச அந்த மஞ்சள் பொடி, துவரம் பருப்பு, உப்பு இதெல்லாமே அன்னைக்கு நீங்கள் சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த காயினை வந்து எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் வந்து வச்சுக்கலாம். இப்படி செய்கிறதுனால நம்மளுடைய வேண்டுதல்கள் சீக்கிரமாக பலிக்கும். வீட்டில் இருக்க அந்த கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி சந்தோஷம் அப்படின்றது அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.